அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசின் மக்கள் நலத் திட்டங்கள் பற்றிய விவரங்களை மக்களிடையே பிரபலப்படுத்தவும், படித்த இளைஞர்களை பாமர மக்கள் சேவையில் ஈடுபடுத்த ஊக்குவிக்கும் நோக்குடனும் உருவாக்கப்பட்ட இந்த யூடியூப் சேனலின் மக்கள் சேவை ஆற்றுவோம் மகிழ்வோம் என்ற தலைப்பில் வெளியிடப்படும் தொடரின் இரண்டாவது அதியம் இது. இதன் தலைப்பு முதல்வர் மருந்தகத் திட்டம் ஒரு பார்வை. எமது முதல் அதியமாகிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பற்றிய காணொளியை நீங்கள் இன்னும் காணவில்லை என்றால் பார்த்து கருத்துரைத்து சேனலுக்கு சந்தாதாரராகவும். பொறுப்பு துறப்பு. இந்த யூடியூப் சேனலில் உள்ள தகவல்களும் காட்சிகளும் கல்வி சார்ந்த நோக்கங்களுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டவையாகும். பொதுவில் கிடைக்கும் தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கிய உள்ளடக்கத்தை அடிப்படையாக கொண்டவையாகும். அவை அதிகாரப்பூர்வ அரசாங்க அறிக்கைகளை பிரதிநிதித்துவப்படுத்துவதில்லை. படைப்பாளி தனது சொந்த மொழியிலும் பாணியிலும் தகவல்களை விவரித்துள்ளார். பொருந்தக்கூடிய இடங்களில் அரசாங்க புரையங்கள் போன்ற ஆதாரங்கள் உரிப்பண்பு செய்யப்பட்டுள்ளன. துல்லியமான தகுதி மற்றும் இதர விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அரசாங்க வலைத்தளங்களை பார்க்கவும். இன்று நாம் தமிழ்நாடு அரசின் முதல்வர் மருந்தகத் திட்டம் பற்றி தெரிந்து கொள்ள உள்ளோம். இந்த திட்டம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இதன் முக்கிய இலக்கு மருந்துகளை மலிவு விலையில் வழங்கி மக்களின் சுகாதார செலவை குறைப்பது. நடுத்தர வர்க்க குடும்பங்கள் மற்றும் நீண்ட கால நோயாளிகளுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக அரசு மருத்துவமனைகளில் இலவச சிகிச்சை பெறாதவர்களுக்கு இது பெரும் உதவியாக இருக்கும். முதல்வர் மருந்தகத் திட்டத்தின் முதல் கட்டமாக 1000 மருந்தகங்கள் தமிழ்நாடு முழுவதும் திறக்கப்பட்டன. திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு பெரும் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. ஒவ்வொரு மருந்தகத்திற்கும் மானியம் வழங்கப்படுகிறது. இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் சுகாதாரத்திற்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதில் இத்திட்டமும் ஒரு பகுதியாக உள்ளது. இத்திட்டம் ஏழைகள் மற்றும் பின்தங்கியவர்களுக்கு மருந்துகளை மலிவு விலையில் வழங்குவதோடு வேலைவாய்ப்பையும் உருவாக்குகிறது. ஒவ்வொரு மருந்தகத்திற்கும் மருந்தாளுநர் தேவைப்படுவதால் பல நேரடி வேலைகள் உருவாகின்றன. ஏழைகளுக்கு 75% வரை தள்ளுபடியில் மருந்து கிடைப்பதால் அவர்களின் பொருளாதார சுமை பெரிதும் குறைகிறது. முதல்வர் மருந்தகத் திட்டம் ஒன்றிய அரசின் பிரதம மந்திரி இந்திய மக்கள் மருந்து திட்டத்துடன் முரண்படுகின்ற திட்டம் அல்லாமல் அதை ஒரு வகையில் நிறைவு செய்கின்ற திட்டமாகவே செயல்படுகிறது. ஒன்றிய அரசு திட்டம் வர்க்க மருந்துகளை மட்டுமே வழங்குகிறது. ஆனால் முதல்வர் மருந்தகத் திட்டம் வணிக பொறிப்பு மருந்துகளையும் உள்ளடக்கியது. முதல்வர் மருந்தகத் திட்டம் 75% வரை தள்ளுபடி அளிக்கிறது. இது மக்களுக்கு மேலும் சிக்கனமாக உள்ளது.
இந்த அட்டவணை தமிழ்நாடு அரசின் முதல்வர் மருந்தகத் திட்டம் மற்றும் ஒன்றிய அரசின் பிரதம மந்திரி இந்திய மக்கள் மருந்து திட்டம் ஆகியவற்றை ஒப்பீடு செய்ய உதவி புரிகின்றது. அட்டவணையில் திட்டங்களின் நோக்கம், மருந்துகளின் தன்மை, புவியியல் கவனக்குவியம், இலக்கு பயனாளிகள், நிர்வாகம் போன்றவை எடுத்துக்காட்டப்பட்டுள்ளன. ஒன்றிய அரசு திட்டத்தைப் போலல்லாமல் வர்க்க மருந்துகளையும், வணிகப் பொறிப்பு மருந்துகள் மற்றும் சித்த, ஆயுர்வேதம் போன்ற பாரம்பரிய மருந்துகளையும் முதல்வர் மருந்தகத் திட்டம் விநியோகம் செய்கின்றது. வணிகப் பொறிப்பு மருந்துகள் அல்லது பாரம்பரிய மருந்துகளை விரும்பும், ஆனால் தனியார் மருந்தக விலைகள் அதிகமாக உள்ளதால் அவற்றை வாங்க இயலாத மத்தியதர குடும்பங்களை உள்ளடக்கிய பரந்த பயனாளிகளை இலக்காகக் கொண்டுள்ளது. மேலும் முதல்வர் மருந்தகத் திட்டம் உள்ளூர் தொழிலதிபர்கள் மற்றும் மருந்தக உரிமையாளர்களை ஊக்குவிக்கும் தன்னாட்சி அணுகுமுறையை பயன்படுத்துகிறது. மாநிலத்தின் மானியம் ரூபாய் 3 லட்சம் மற்றும் ஒத்துழைப்பு வங்கி கடன்களால் இத்திட்டம் ஆதரவளிக்கப்படுகிறது. மருந்துகளின் தரத்தை உறுதி செய்ய தமிழ்நாடு அரசு பல பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. மருந்துகள் தமிழ்நாடு மருத்துவ சேவைகள் கழகம் மூலம் பெறப்படுகின்றன. ஒவ்வொரு மருந்தகத்திலும் பதிவு செய்யப்பட்ட மருந்தாளுநர் பணியாற்றுவதால் மருந்து சரிபார்ப்பு உறுதி செய்யப்படுகிறது. முதல்வர் மருந்தகத் திட்டம் மருந்துகளை 75% வரை தள்ளுபடியில் வழங்குகிறது. உதாரணமாக, சந்தையில் 40 ரூபாய்க்கு விற்கப்படும் மருந்து இத்திட்டத்தில் 10 ரூபாய் அல்லது அதற்கும் குறைவாக கிடைக்கும். அரசின் நேரடி பார்வையில் மருந்து வழங்கப்படுவதால் விலை குறைகிறது. முதல்வர் மருந்தகத் திட்டம் தமிழ்நாட்டு மக்களுக்கு மலிவு விலையில் மருந்து வழங்குவதோடு வேலை வாய்ப்பை உருவாக்கி பாரம்பரிய மருத்துவத்தையும் ஊக்குவிக்கிறது. இது தமிழ்நாட்டின் தனித்துவமான சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்கிறது. முதல்வர் மருந்தகத் திட்டம் பற்றி மேலும் அறிந்து கொள்ள தமிழ்நாடு அரசின் அதிகாரப்பூர்வமான இணையதளத்துக்கு செல்ல இந்த உரலிக்கு செல்லவும். இந்த தகவல்களை தமிழ்நாட்டின் இலக்கு பயனாளிகள் அனைவரது கவனத்துக்கும் கொண்டு செல்ல படித்த இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்பதே எமது அவா. பார்வையாளர்களாகிய நீங்கள் அதற்கு உங்களால் இயன்ற உதவி செய்ய வேண்டும் என பணிவன்போடு வேண்டிக் கொள்கிறோம். இத்தொடரை தொடர்ந்து பார்த்து வர சந்தாதாரராக பதிவு செய்யுங்கள். மீண்டும் அடுத்த அதியம் வெளியிடும் போது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.